ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
முருகனுக்கு ஹரஹரோஹரா. சத்தியம்பதி சண்முகநாதனுக்கு ஹரஹரோஹரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு ஹரஹரோஹரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண்ணின் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இன்று உங்களுக்கு பொதுப்பாடல் ஆயிரத்தி நூற்றி பத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். பக்கம் புதன் மேலான மக்களுடனே மாத பக்தியுடன் மேல் மூடி இனிதான பக்கம் புதன் மேலான மக்களுடை மாத பக்தியின் மேல் மூடி இனிதான பக்கத்தில் சூழ்ந்து நிற்கும் நல் ஒழுக்கம் நிறைந்த பிள்ளைகள் மாதர்களின் அன்பு உடலின் மேல் மேன்மையான பட்டால் மூடி இனிதான பட்டின் ஊரின் மாலையிட்டு நெறிது ஓர் பாட்டை பற்றி அணிவோ கூவி. மாலை அன்பு நீண்ட ஒரு பாட்டை பற்றி கொண்டு மனிதர்கள் கூவி அழ அலை நீர் புக்கும் முக நீடு துக்கம் அது போய் வேறு பொன் தீரவே ஆவி பிரியாமுன். அலை நீரில் புக்கு புக நீடு தூக்கம் அது போய் வேறு பொன் தீரவே ஆவி பிரியாமுன். அழகி வீசும் நீர் படித்து மூழ்கி மிஞ்சியிருந்த தூக்கமும் விலகி நீங்கள் போல நடந்து கொண்டு மற்றவர்கள் போல நடந்து கொண்டு உடலின் மீதான பொன்னிறப்ப பொன்னிறமான நெருப்பை மூட்ட உயிர் நீக்கும் முன்பே பொன் கடலை நாள்தோறும் உன் பரிவில் ஓதும் புத்தி நெறியின் ஆம்வாழ்வு புரிவாயே.
உனது அழகிய திருவடியை தினமும் உள்ளத்தில் அன்புடன் ஒதுக்குகின்ற அறிவு பெருக்கும் வாழ்க்கையை தந்து அருள்வாயாக. இக்கண்முகவே நாடும் முக்கண்ணர் மகாதேவர் எப்பொருளும் ஆம் ஈசார் பெருவாழ்வே. கரும்பு வில்லை ஏந்திய மன்மதர் அழித்துப் போகும்போது திருவுள்ளம் கொண்ட சூரிய சந்திர அக்னி என்ற மூன்று கண்களை உடைய மகாதேவராய சிவபெருமான் எல்லா பொருட்களும் இவ்விடம் தானாகவே வந்து நிற்கும் ஈசனின் பெரிய செல்வமே. எட்ட அரிது போர் வேலை வட்டமுது சூர்மாலை எட்டி எதிரே ஏறும் இகழ்வேலா. ஆழம் காண முடியாத மிக பரந்த கடல் ஒற்றியும் பழைய சூழம் இழந்து பலவும் மேற்சென்று எதிர் இந்திய வலிமை வாய்ந்த வேலினை மக்களோடு வான் நாடார் திக்கில் முனிவர் சூழ மத்திம மந்த மயில் மீதேறும் வருவோனே. மக்கள் விண்ணோர்களும் பல திசைகளில் உள்ள முனிவர்களும் சூழ்ந்து வர கழுப்பு மிக்க மிகுந்த மயில் மேல் ஏறி நகர் வரும் வருவதனை வைத்த நிதி போல் நாடி நித்தமடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. வைத்த நிதி போல் நாடி நித்தமடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. கந்த பெருமாளே முருக பெருமாளே சண்முக பெருமாளே. சேமித்து வைத்த நிதியை போல் விரும்பி தினந்தோறும் வந்து தொழும் அடியார்கள் வாழும்படி அவர்கள் மேல் வைத்த கருணையை திறம் நீங்காத பெருமாளே, கந்த பெருமாளே, முருகப் பெருமாளே, சண்முக பெருமாளே என்ற அழகிய இந்த திருப்புகழை தந்த அருணகிரிநாத சாமிக்கு சமர்ப்பித்து உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கத்தியம்பது சென்மனாருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.